காவல்துறை மந்திரி கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் காவல்துறை தேவேந்திரகுல சமுதாய இளைஞர்கள் மீது, மக்கள் மீது அதிகமான பொய் வழக்கு போடுவதால் என்ன நடந்துச்சு? ஒன்றுமே நடக்கலை. என்ன நீங்கள் எஃபெக்டிவ் மெத்தட்ஸ் எடுத்துட முடியுமா? இளைஞர்கள் மீது நீங்கள் பொய் வழக்கு போடுறதுனால அவனை நீங்கள் நல்வழிப்படுத்துறேன்னு நினைக்கிறீங்களா? எப்படி நீங்கள் நல்வழிப்படுத்த முடியும்? Jail is a reformatory centre. ஜெயிலில் ரிஃபார்மேட்ரி ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்களா? இல்லை ஜெயிலில் ரிஃபார்மேட்ரி ஒர்க் நடக்குதா? அங்கே என்ன நீங்கள் நல்லொழுக்கம் சொல்லி கொடுக்குறீங்க? எங்கே நீங்கள் அவனை திருத்தக்கூடிய வேலையை செய்கிறீங்க? அங்கே எதுவுமே நடக்கல. கொஞ்சம் சும்மா போய் ஜெயிலில் போய் அடைச்சிட்டா அவன் நார்மல் அந்த ரிக்ரேஷன் நடந்துருமா? எப்படி நடக்கும்? அப்படி நடக்காது. நீங்கள் ஆனால் பொய் வழக்கு மட்டும் போட்டு நீங்கள் ஜெயிலில் அடைக்கிறதுனால அவனோட மனநிலை என்ன மாறிடுது? அண்ணா ஐம்பது நாள் உள்ளே இருந்தாச்சு, அறுபது நாள் உள்ளே இருக்கிறேன், இல்லை நூறு நாள் உள்ளே இருக்கிறேன், நான் எந்த தப்புமே பண்ணாமல் போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வச்சிடுறாங்க. அப்போ நான் நான் பண்ணாத தப்புக்கு என்ன உள்ளே போனேன்? அப்போ நான் வந்து இதை செஞ்சிடறேன், இதை செஞ்சிருவேன்னு சொல்லி என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. அப்போ நான் அதை செஞ்சுட்டே போகிறேன். ரெண்டுக்கு எனக்கு ஒரே பனிஷ்மெண்ட்டு, ஒரே கேஸு, ஒரே வழக்கு, என் வாழ்வாதாரம் போச்சு, என் வாழ்க்கை.